வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான அரிசி வடை எப்படி செய்யுது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நூறு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார அரிசி இல்லை நம்ம ரேஷன் கடையில் போது போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த அரிசி கூட எடுத்துக்கலாம். ஸோ அதாவது பார்த்திங்கன்னா இந்த படியில் ரெண்டு படி எடுத்து வச்சுக்கணும், அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, ஒரு பெரிய பூண்டு, அப்புறம் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பவுலில் நம்ம துவரம் பருப்பும் அரிசியும் நல்லா ஊற வைக்கணும். நல்லா ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். ஸோ நல்லா ஒரு மணி நேரம் இது நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு அரிசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு எடுத்துக்கலாம். கூடவே நம்ம அரிசி துவரம் பருப்பாக கூட எடுத்து வச்சுருக்கேன் காஞ்ச மிளகா, தேவையான அளவு உப்பு, பூண்டு சேர்த்து நல்லா கொஞ்சம் நொறு நொறுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கிரைண்டரில் இந்த பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப மழை மழைன்னு இல்லாமல் கொஞ்சம் நொறு நொறுன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இப்போ அரிசி மாவு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பில் வானலில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மாவு ரெடி பண்ணி அடை மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஸோ இது மாதிரி பார்த்திங்கன்னா கையாலே நம்மளுக்கு எது மாதிரி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். சின்னதாக வேணும்னா சின்ன உருண்டை போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும்னா அது மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா ஒரு காட்டன் துணியில் எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிட்டு இதை மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா தட்டையாக பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒட்டிச்சுன்னா பக்கத்துலேயே கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிட்டு நீங்கள் நல்லா அடை மாதிரி நல்லா தட்டினீங்கன்னா வந்துடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மாவு எடுத்து நம்ம அடை மாதிரி தட்டு வச்சாச்சு. ஸோ அதுக்குள்ளே எண்ணெயும் நல்லா காயட்டும். நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு, நல்லா மேலே சூடாகி ஆவியாக வருது. ஸோ இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே தட்டி வச்சுருக்க அடையை போட்டுடலாம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னு உப்பிங்கன்னு வரும். ஸோ பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா உப்பிங்கன்னு வரும். ஸோ ஈவினிங் டைமில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா அரிசி வடை உடம்புக்கு நல்லா வலுவு கொடுக்கக்கூடியது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ நல்லா பூரி மாரி நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். ஸோ நல்லா வேகட்டும்னு முன்ன பின்ன திருப்பி போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். ஸோ வந்த பிறகு நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம்.
ஸோ ஏற்கனவே தட்டை வச்சுருக்கேன், மற்ற அடையும் போட்டு எடுத்துக்கலாம்.
இந்தியா கூட்டணி சார்பில் டெல்லியில் கிட்டத்தட்ட நூற்றுக்கு உரையாற்றிய மல்லிகார்ஜுன கார்கே, நாட்டின் எதிர்காலத்தை
ஸோ நீங்கள் அடையை எண்ணெயில் போட்டோடனே நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், அதுவே நல்லா உப்பிங்கன்னு புஷ்ஷுன்னு மேலே வரும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும்.
ஆட்சியாளர்களை ஜனநாயகத்தின் பெரிய பார்வைகளாக இருப்பது குற்றம் சாட்டினார்.
ஸோ பார்த்திங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வந்துடுச்சு. ஸோ நல்லா முன்னும் பின்னும் திருப்பி போட்டிங்கன்னா நம்மளுக்கு வடை ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம், வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ இதை எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சுவையான அரிசி வடை ரெடி நண்பர்களே. ஸோ ஈவினிங் டைமில் நல்லா ஒரு ஸ்நாக்ஸு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.